அனைவருக்கும் வணக்கம். அடியேன் டாக்டர் ஜே KOMALALAKSHMI. இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில் Kashi Tamil Sangamam three point zero அப்படிங்கிற ஒரு சிறப்பு நிகழ்வுக்கு பதிவு பண்ணவங்களுக்காக இந்த முறை ஒரு ஆன்லைன் குவிஸ், அதாவது வினாடி வினா ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. அது நாளைக்கு பிப்ரவரி ரெண்டாம் தேதி காலையில் பத்து முதல் மாலை ஐந்து மணி வரை அந்த வினாடி வினா நிகழ்ச்சியோட லிங்க் வந்து அவைலபிளாக இருக்கும். அதில் பத்து கேள்விகள் கேட்கப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த பத்து கேள்விகளுக்கான ஸ்டடி மெட்டீரியல், அதாவது ப பயிற்சி புத்தகம் வந்து அவங்களே பிடிஎஃப்பில் போட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த சிறப்பு பதிவு. தமிழர் மரபில் காசி அப்படிங்கிற அந்த புத்தகம் ஐம்பத்தோரு பக்கங்கள் இருக்குது. இந்த புத்தகத்தை செம்மொழி தமிழ் ஆய்வு மத்திய நிறுவனம் சென்னை அவங்க வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்த தமிழர் மரபில் காசி அப்படிங்கிற ஐம்பத்தோரு பக்கம் இருக்கிற இந்த புத்தகத்திலிருந்து பத்து வினாடி வினாவுக்கு கேள்விகள் கேட்கப்படும். அதிலே பதில்களும் தந்திருப்பாங்க. அதிலேருந்து ஒரு சரியான பதிலை நம்ம தேர்ந்தெடுத்து அதை செலக்ட் பண்ணணும், அந்த ஆப்ஷனை. அப்படி டெஸ்ட் எழுதும்பொழுது நம்மளுடைய ப்ரௌசரை வந்து டேபு பண்ணுறதோ இல்லை மினிமைஸ் பண்ணுறதோ இல்லை, அதாவது காசி விஸ்வநாதர் பார்த்துட்ருக்கிறாருங்கிற நம்பிட்டு நம்ம பரீட்சை எழுதணும்னு நம்மளுக்கு நெறிமுறைகள் வழிகாட்டி இருக்கிறாங்க. அதுக்கு காணொளியும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதை பதினைந்து நிமிடம் நிமிடம் கழித்து அதை சப்மிட் பண்ணிவிட்டு அதில் ஷார்ட் லிஸ்ட்டு பண்ணுவாங்க. அந்தப்படியான ஒரு தேர்வு முறைக்கு இப்போது இந்த பதிவு போட்டிருக்கிறேன். இதில் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இது வந்து உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும். தமிழர் மரபில் காசி இந்த புத்தகத்தில் முகவுரை கொடுத்துருக்குறாங்க. ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்னும் முழக்கத்தை முன்வைத்து மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் வழிகாட்டுதலின்படி இந்திய அரசு காசி தமிழ்ச் சங்கமம் என்ற பெருவிழாவை நடத்தி வருகிறது. அதாவது ஒரே பாரதம் உன்னத பாரதம் அப்படிங்கிற முழக்கத்தை முன்வைத்து இந்த விழா நடந்து வருது. புண்ணிய பூமியான காசிக்கும் தமிழகத்திற்கும் இடையில் தொன்று தொட்டு வரும் பிணைப்புகளை நமது பாரத மக்களுக்கு உணர்த்தும் வகையிலும் உறவுகளை வலுப்படுத்தும் வகையிலும் காசி தமிழ்ச் சங்கமம் என்ற நிகழ்ச்சி இந்திய அரசன் கல்வி அமைச்சகத்தால் சிறப்பான வழியில் நடத்தப்படுகின்றது. அப்போ இதை யார் நடத்துகிறாங்க அப்படின்னா காசி தமிழ் சங்கமம் என்ற நிகழ்ச்சி இந்திய அரசோட கல்வி அமைச்சகத்தால் நடத்தப்பட்டு வருகிறது. இது வந்து ரெண் இருபது இருபத்தி ரெண்டு நவம்பர் பத்தொம்போதாம் நாள் காசி தமிழ் சங்கத்தில் மாண்புமிகு பாரத பிரதமர்கள் அவர்கள் உரையாற்றிய உரையில், அமிழ்த காலத்தில் நாம் எடுக்கும் தீர்மானங்கள் நாட்டின் ஒற்றுமையாலும் நாட்டு மக்கள் அனைவரின் கூட்டு முயற்சியாலும் நிறைவேற்றப்படும் என்பதை வலியுறுத்தியிருக்கிறார். அதாவது ஒருவருக்கொருவர் மனதை புரிந்து கொள்ளுதல் என்ற பாரத பண்பாட்டின் அடிநாதமான கொள்கையின்படி அப்படின்னா, இதுலேருந்து ஒருவருக்கொருவர் அடுத்தவங்களோட மனசை எப்படி புரிஞ்சு கொள்வது அப்படிங்கிற ஒரு பண்பு தான் நம்மளுடைய பண்பாட்டினோட அடிநாடி அப்படிங்கிறத அவர் வெளிக்கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த கொள்கையின் அடிப்படையில் தான் இல்லை இயல்பான கலாச்சார ஒற்றுமையுடன் இன் வாழ்ந்து வருவது தான் இந்தியாவோட பண்பாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் சௌராஷ்டிரத்தில் உள்ள சோமநாதர் முதல் ராமேஸ்வரம் வரை பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்களை நாள்தோறும் காலையில் நீராடி நினை நினைவு கூறுதலை கடமையாக வைத்திருப்பது நம்மளுடைய பண்பாட்டு வழக்கம். அதுபோல் நீராடி வழிபடும் பொழுது கங்கை யமுனை முதல் கோதாவரி காவேரி வரை உள்ள அனைத்து நதிகளும் நமது நீரில் குடியிருக்கட்டும் என்கின்ற மந்திரங்களை ஓதுவோம். அதாவது அனைத்து நதிகளிலும் குளிப்பது போல ஒரு உணர்வை உணர்கிறோம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளின் இந்த பழமை பாரம்பரியத்தை வலுப்படுத்தி சுதந்திரத்திற்கு பிறகு நாட்டின் ஒற்றுமை இழையாக மாற்றியுள்ளோம் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி இதில் முகவுரை கொடுத்துருக்குறாங்க. இந்த ஆண்டு செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவன பணியாளர்களின் தலை சிறந்த ஆய்வுப் பணிகளின் மூலம் தமிழ், இந்தி, ஆங்கிலம் ஆகிய மும்மொழிகளில் தமிழர் மரபில் காசி என்ற நூல் வெளியிடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோல் இந்த காசி தமிழ் சங்கமும் கொண்டாடப்படுகிறது. இந்த தொடக்க விழாவில் மத்திய நிறுவனமான வெளியீடுகளான சமஸ்கிருதம், இந்தி, மராத்தி, ஒடியா, மலையாளம், சௌராஷ்டிரம், வாக்ரிபோலி, படகா, நேபாளி, அரபி, உருது, பாரசீகம், கெமர் ஆகிய பதிமூணு மொழிகளில் அமைந்த திருக்குறள் மொழிபெயர்ப்பு நூல்களையும், அப்போ நம்மளுடைய திருக்குறள் வந்து இத்தனை மொழிகளில் மொழிபெயர்ப்பு பட்டுக்கிட்டு இருக்கு. அதை மாண்புமிகு பாரத பிரதமர் அவங்க வெளியெடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த ஆண்டு தாரக மந்திரமாக என்ன இருக்கணும்? நாட்டு நலனே நமது நலன் என்ற தாரக மந்திரம் வந்து வாழ்க்கையில் மந்திரமாக மாறணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கிறாங்க. அந்த உரையில் அவர் சொல்லியிருக்கிறாங்க. இதை முகப்புரையில் கொடுத்துருக்குறாங்க. இப்போது இந்த புஸ்தகத்தோட முகப்புரை முடிஞ்சு அடுத்து என்ன எழுதியிருக்குன்னா, தமிழர் மரபில் காசி. இந்த பக்கத்தில் ஆரம்பித்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதில் த தாயுமானவர் என்ன சொல்லியிருக்கிறாங்க? மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய் தொடங்கினார்கோர் வார்த்தை சொல்ல சர்க்குருவும் வாய்க்கும் பராபரமே அப்படின்னு ஒரு குருவை வணங்கி இந்த புத்தகத்தை ஆரம்பித்திருக்கிறாங்க. பாரத நாடு முழுவதும் இது மாதிரி சொல்லியிருக்காங்க. காசி இந்தியாவின் எந்த குறிப்பிட்ட ஆட்சி பகுதிக்கும் ஆளுகைக்கும் உட்பட்டதாக இல்லாது இந்தியாவின் அனைத்து ஆட்சியாளர்களுக்கும் உரிமையானதாக பொதுமையுடன் திகழ்ந்துள்ளது. காசியின் சிறப்புக்கூறு பல்வேறு சமயங்களில் பக் பத்திமையுணர்வு பேராராய் இணைந்து சங்கமிக்கும் மைய இடமாகவும், இந்திய கல்வி அறிவின் பல்வேறு கிளை மரபினரும் ஓரிடத்து ஒருங்கிணைத்து இயலும் இடமாகவும் விளங்குகிறது அப்படின்னு சொல்லி விளக்கப்பட்டிருக்கிறது. காசி ராமேஸ்வரம்னு சேர்த்து தான் சொல்லுவாங்க போ அப்படி சொல்லுவது தான் நமது நாட்டின் மரபு. இந்தியாவின் பண்பாட்டு தலைநகராக க வாரணாசி என்னும் காசி நகரம் வடக்கையும் தெற்கையும் இணைக்கும் பாலமாக திகழ்வதை நாம் உணர்கிறோம். தமிழ்நாட்டில் பெரும்பாலான சிவாலயங்களில் காசி விஸ்வநாதருக்கென்று தனி சன்னதி ஒன்று இருக்கும். சாரி காசியின் நினைவாகத்தான் தமிழகத்தில் தென்காசி, சிவகாசி, விருத்தகாசி அதாவது விருத்தாசலம், புட்பவன காசி, திருப்புவனம், கடம்பன் காசி, கடம்பர் கோயில் போன்ற ஊர்களும் தமிழகத்தில் உள்ளன. ஸ்ரீகுமாரசுவாமி திருமடம், நகரத்தார்களின் ஸ்ரீ காசி நாட்டுக்கோட்டை நகர சத்திரம் முதலானவை காசிக்கும் தமிழ்நாட்டிற்கும் இடையேயான தொடர்புக்கான சான்றுகள். இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இதிலிருந்து நம்மளுக்கு கேள்விகள் கேட்கப்படலாம். அதன் பிறகு நம்ம எங்கே கல்வெட்டுகளில் இருக்குது? க ப தமிழ் இலக்கிய செப்பேடு கல்வெட்டுகளிலும் காசியை பற்றிய குறிப்பு நிறைய இருக்குது. ஸோ காசி யாத்திரை, அதாவது தேவாரத்தில் வைப்புத்தலமாக குறிப்பிடப்படும் காசிக்கு யாத்திரை செல்வது என்பது இந்துவாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் வாழ்நாள் ஆசையம். அப்போது நம்மளுடைய முன்னோர்கள் எங்கே இருந்தாலும் காசிக்கு ஒரு தடவையாவது போயிட்டு வரணும், காசி யாத்திரைன்னு நடந்து போவாங்க. காசி விஸ்வநாதரை போய் எப்படியாவது பயணப்பட்டு காசி விஸ்வநாதரை தரிசிக்கணும்னு விரும்புவாங்க. இது வந்து மரபு. காசி யாத்திரை என்பது காசிக்கு மட்டும் செல்வது கிடையாது, காசியுடன் ராமேஸ்வரமும் செல்வது தான். காசி யாத்திரை எப்படி போவாங்கன்னு எழுதியிருக்கிறது இந்த பகுதியில். காசி யாத்திரை செல்ல விரும்புபவர்கள் முதலில் ராமேஸ்வரம் சென்று அங்குள்ள அக்னி தீர்த்தமாகிய கடலில் நீராடி ஈர உடையுடன் கடலில் மூன்று முறை மூழ்கி எழ வேண்டும். ஒவ்வொரு தடவை மூழ்கும் பொழுதும் ஒரு பிடி மணல் எடுக்க வேண்டும் என்றும், முதல் தடவை மூழ்கி எடுக்கும் போதும் மணலை சேது மாதவ என்று கூறி லிங்கமாக பிடித்தும், இரண்டாவது தடவை மூழ்கி எடுக்கும் மணலை பிந்து மாதவ என்று கூறி லிங்கமாக பிடித்தும், மூன்றாவது தடவை மூழ்கி எடுக்கும் மணலை வேணு மாதவ என்று கூறி லிங்கமாக பிடித்தும் கரையில் வைக்க வேண்டும் என்றும், பின்னர் மூன்று லிங்கத்திற்கும் விபூதி சந்தனம் குங்குமம் இட்டு வில்வ இலை போட்டு ஐந்தெழுத்து மந்திரம் ஓதி, ஐந்தெழுத்து மந்திரம்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஓம் நமச்சிவாய, நமச்சிவாயங்கிறது தான் ஐந்தெழுத்து மந்திரம். அதை ஓதி வழிபடணும்னு குறிப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நாம் கூட காசி யாத்திரை போகும்பொழுது இப்படி செய்யலாம். இதிலிருந்து மூன்று விதமான கேள்விகள், பே சேது மாதவ, பிந்து மாதவ, வேணு மாதவ நம்மளுக்கு தெரியும். இந்த மாதிரியான வழிபாட்டு தலங்கள் கொடுத்துருக்குறாங்க. காசி செல்லும்பொழுது மறக்காமல் சேது மாதவ லிங்கத்தையும் கோடி தீர்த்தத்தையும் எடுத்துகிட்டு போகணும். காசியில் செல்கிறவங்க முதல்ல அலகாபாத், அதாவது பிரயாக்ராஜ் செஞ்சு அங்கு சேது மாதவ லிங்கத்தை திருவேணி சங்கமத்தில் க இட வேண்டும். அங்கிருந்து சிறிது தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு காசிக்கு சென்று அங்குள்ள விஸ்வநாதருக்கு ராமேஸ்வரத்திலிருந்து எடுத்து வந்த தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்து வணங்க வேண்டும். அதன் பிறகு கயா சென்று அங்கு ந நமது இறந்த மூதாதையருக்கு பித்திருக்கடன் செய்வதும் மோட்ச தீபம் ஏற்றியும் வழிபட வேண்டும். இதனால் இறந்த மூதாதையர்களின் ஆசி நமக்கும் நமது சந்ததிகளுக்கும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதன் பிறகு மீண்டும் ராமேஸ்வரம் வர வேண்டும். அலகாபாத்தில் எடுத்த தீர்த்தத்தை ராமேஸ்வரம் ராமநாதருக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். காசி ராமேஸ்வர யாத்திரை நிறைவு செய்யப்படும். இப்படி செய்தால்தான் காசி ராமேஸ்வர யாத்திரையின் முழு பலனும் கிடைக்கும் என்பது இந்துக்களின் நம்பிக்கையாக பின்பற்றப்பட்டு வருகிறது. சிதம்பரம் மௌன தேசிகர் ஆதீனம் ஸ்ரீமத் சபாபதி சுவாமி அவர்களால் ஸ்ரீ காசி யாத்திரை விளக்கம் என்ற நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இயற்றப்பட்டது. அப்போ இந்த வருடம் கேட்கலாம், அல்லது இந்த நூல் எப்போ வந்தது காசி யாத்திரை விளக்கம் அப்படிங்கிறதும் நம்மளுக்கு கேட்கப்படலாம். இது வந்து காசி யாத்திரைக்கான வழிமுறைகளை இந்த புஸ்தகத்தில் பதிவு விளக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அகராதிகள்லாம் வழக்காறுகள்ல எப்படி வருது காசின்ற சொல்லுன்னு எழுதப்பட்டிருக்கு. காசி கம்பு, காசி கமலம், காசிக்கல், காசி குப்பி, காசி சம்பா, காசி சரம், காசி சீரம், காசி செம்பு, காசி தீர்த்தம், காசி தும்பை, காசி பட்டு, காசி அரளி, காசி அலரி, அலரி அரளிப்பூ வேற அலரி வேற போல இருக்கு. காசி லவணம் அப்படின்னா உப்பு, காசி பார்ப்பான் அது ஒரு மீன், காசி கிருட்டி அது ஒரு புல்வகை, இது இலங்கையில் இருக்கும் போல இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பல்வேறு அகராதிகளில் காசி என்ற வார்த்தைகள் பயன்பட்டு வந்திருக்கு அப்படின்ற குறிப்பு இருக்குது. அதுக்கப்புறம் காசி யாத்திரை என்னும் திருமணச் சடங்கு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த திருமணச் சடங்கை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. கல்யாணம் பண்ணும்போது பையன் வந்து இப்போ நான் வந்து காசிக்கு போகிறேன்னு சொல்லும்பொழுது மணமகனோட பெண்ணின் தகப்பனார் மணமகனிடம் வந்து, அப்பா இப்போது காசிக்கு போக வேண்டாம், என் புள்ள என் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு இனிது இல்லறம் நடத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கான சான்றும் அவங்க கூடி குறிப்பிட்டிருக்காங்க. சசிவல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு தமிழர் திருமணம் அப்படிங்கிற அந்த வழிகாட்டுதலில் இந்த மாதிரி விளக்கங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் அடுத்த வ எடுத்துக்காட்டு வந்து குமரகுருபரர் காசியில் இருக்குது. அப்புறம் சரபோஜி மன்னர் காசியில் மேற்கொண்ட திருப்பணி.
அந்த அந்த மூணு பணிகளோட இந்த முதல் அத்தியாயமானது முடிவுக்கு வருகிறது. காசியில் குடிகொண்டுள்ள பெருமான் விஸ்வநாதர் பெயரால் நானூற்று ஐம்பத்தி ரெண்டு திருக்கோயில்களும், விசாலாட்சி அம்மன் பெயரால் பதினாலு திருக்கோயில்களும், அன்னபூரணி அம்மன் பெயரால் ஏழு திருக்கோயில்களும் தமிழ்நாட்டில் அமைந்துள்ளன. ஸோ இதில் கூட நம்மளுக்கு வினா வரலாம், எத்தனை திருக்கோயில்கள் அம்ம அன்னபூரணி அம்மன் பெயரால் வந்துள்ளன? ஏழு. அப்புறம் விசாலாட்சி அம்மன் பெயரால் பதினாலு, இந்த மாதிரி எழுதலாம். அதுக்கப்புறம் தமிழகத்தில் உள்ள அடுத்த அத்தியாயத்துக்கு வந்து வாரணாசி பற்றிய தமிழக சான்றுகள், என்னென்ன இலக்கியத்தில் சான்றுகள் குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான். சங்க இலக்கியத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த இந்த ப அத்தியாயத்தில் இருக்குது. கலித்தொகை, சிலப்பதிகாரம், மணிமேகலை, நீலகேசி, சூளாமணி, பெருங்கதை, வில்லி பாரதம், தேவாரம், பெரிய புராணம், திவ்ய பிரபந்தம், திருப்புகழ், சிவபோகசாரம், திருவிளையாடல் புராணம், ஞானவரோதயர், காஞ்சி புராணம், சிவஞான பாலய சுவாமிகள் கலம்பகம், திருவருட்பா, வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல், பாரதியார். பாரதியார் கூட எழுதியிருக்காங்க, காசி நகர் புலவர் பேசும் முறைதான் காஞ்சியில் கேட்பதற்கோர் கருவி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற அந்த செல்ஃபோன் டெக்னாலஜியை அவங்க அப்படி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது கூட கேட்கலாம் இந்த மாதிரி. அப்புறம் கவிமணி அவர்கள் பாடியிருக்கிறாங்க. அப்புறம் குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா பாடியிருக்காங்க. காசிக்கு தாத்தாவும் சென்று வந்தார், உடன் களிப்போடு பிள்ளைகள் சூழ்ந்து கொண்டார், ஆசையாய் கூடியே பேசுகையிலே அங்கன் ஆனந்தன் தாத்தாவை கேட்கலுற்றான் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்காக நகைச்சுவையோடு பாட்டிருக்கிறாங்க. அப்புறம் கல்வெட்டுகள்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு சில குறிப்புகள் இருக்குது. திருப்பூர் மாவட்டம் திருமாநல்லூர் உத்மலிங்கேஸ்வரர், ஈரோடு மாவட்டத்தில் என்ன இருக்குது, அதுக்கப்புறம் செங்குந்தர் வரலாற்று ஆவணம், இரண்டாம் ஏகோசி மன்னரால் வெளியிடப்பட்ட செப்பேடு, தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் வட்டம் சுவாமிமலை வரதராஜர் கோயிலில் இருக்கிற செப்பேடுகள், அதுக்கப்புறம் இந்த மாதிரி செப்பேடுகள் பற்றி ஒவ்வொரு இடத்துலையும் எங்கெல்லாம் காசியை பற்றின செப்பேடுகள் தமிழ்நாட்டில் இருக்குது அப்படிங்கிறத குறிப்பேட்டோட அடிக்குறிப்பிட்டு வழிகாட்டி சொல்லியிருக்கிறாங்க. இதிலிருந்தும் கேள்விகள் எதிர்பார்க்கப்படலாம். அப்புறம் தமிழ் நிகண்டுகளில் காசி அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சேந்தன் திவாகர நிகண்டின் இடர் இடப்பெயர் தொகுதியில் காசியின் பெயராக வாரணாசி குறிப்பிடப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்கு. வாரணாசி, வாரணசி அப்படின்ற வேறு பெயர்கள் இருக்குது. அபிதான சிந்தாமணியில் காசிக்கு பேர் வாரணாசி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது காசி வந்து எப்படின்னு எது இருக்குன்னா மோட்சஸ்தானங்களில் ஒன்று. இது கங்கா தீர்த்தத்திலிருந்து தண்ணீர் பிரகாசிக்கும் தன்மை உள்ளது.
இதில் சிவமூர்த்தி அடியவர் தியானித்தபடி காட்சி தந்து சித்தி அளிப்பர் அப்படின்னு விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் காசிக்கு இந்த மாதிரி ஒரு விளக்கமும் கொடுத்துருக்குறாங்க. என்னென்னா, காசிக்கு ஒரு பெயர் வரணா அசி என்ற நதிகளுக்கு இடையில் உள்ள பிரதேசம் ஆதலால் இதற்கு இப்பெயர் வந்தது. காசியை அடைந்தவரது பாபத்தை தடுத்தலால் வரணை என்றும், அந்நீரில் படிந்தோர் பாபத்தை அறுத்தலால் அசி என்றும் பெயர் உள்ள இரண்டு நதிகள் தெற்கு வடக்காய் சூழ்ந்து இருத்தலால் இப்பெயர் பெற்றது. காசி காண்டம். வாரணவாசி வாரணவசி உக்கிரகுலத்து அரசன் நகரம் உக்கிரகுலத்து அரசன் நகரம். மேற்கண்ட நூலில் பதிவாகியுள்ள சொற்கள் மூலமும் நம்ம காசியை பற்றி அதனோட சிறப்பை பற்றி தெரிஞ்சுக்கலான்னு போட்டிருக்கு. அதுக்கு அடுத்த தலம்பு தமிழ் நூல்கள். இதுக்கு முன்னாடி பார்த்தது செப்பேடுகளில் என்ன சொல்லியிருக்காங்க, அதுக்கு முன்னாடி பங் பண்டை கால இலக்கியங்களில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு. இப்போ காசியை மையமாகவே வச்சு என்னென்ன நூலெல்லாம் வந்திருக்கு. பாரதியார் அப்படின்னெல்லாம் நம்ம பார்த்தோம், க குழந்தை கவிஞர் அல வள்ளியப்பாலாம் பார்த்தோம், திருப்புகழ் அங்கெல்லாம் அங்கங்கே ஒரு வரி வந்து வந்திருக்கும். ஆனால் இப்போ காசியவே மெயினாக வச்சு முக்கியமாக வச்சு மையமாக வச்சு நூல்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன நூல்கள்னு எழுதியிருக்கிறாங்க. அதில் ஒன்று ஃபஸ்ட்டு காசி கலம்பகம், காசி துண்டி விநாயகர் பதிகம், காசி கண்டம், அதுக்கப்புறம் காசி ரகசியம். காசி ரகசியம் அப்படிங்கிறது மாநாட் மீ மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களால் இயற்றப்பட்டுள்ளது காசி ரகசியம். காசி யாத்திரை அப்படிங்கிற புஸ்தகம் வந்து பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சுவாமிகள் எழுதியிருக்கிறாங்க. காசி மகாத்மியம் அல்லது சிம்ஹத்வஜன் கதை செங்கல்வராய பிள்ளை அவங்க எழுதியிருக்காங்க. காசி விஸ்வநாத சதகம் கனகராஜ ஐயர் அவங்களால பாடப்பட்டது. ஸ்ரீ காசி யாத்ரா தீபம் அப்படிங்கிற புஸ்தகம் வடமொழியிலிருந்து தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு நூல். இந்த மாதிரி நிறைய நிறைய விளக்கங்கள் காசியை மையமாக வச்சு எழுதின நூலோட பேர், அது நூலுக்குள்ளே என்ன கொடுத்துருக்குறாங்க, அந்த நூலை எழுதினவங்க யார் அப்படின்னு. அதுக்கப்புறம் பழமொழிகளில் காசி, இது நம்ம எல்லாருக்குமே நிறைய தெரியும். இதெல்லாம் வாய்மொழியாக மக்கள் பழகின பழக்கங்கள். ஸோ என்ன சொல்லியிருக்கிறாங்க, காசிக்கு போனாலும் அகப்பை அரை காசு, காசிக்கு போனால் காசியில் வாசி அவிநாசி, காசியில் இறக்க முத்தி கமலையில் பிறக்க முத்தி, இந்த மாதிரி காசிக்கு போன காடா மாடு போலே. அப்புறம் வந்து காசிக்கு திருவையாறு அதிகம், காசிக்கு போயும் கருமந்தொலையில், இந்த மாதிரி பழமொழிகள்லாம் பத்து அந்த இதில் அடுத்த பதியத்தில் போட்டிருக்கிறாங்க. ஸோ இதில் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இந்த பழமொழிகள்லேருந்து கேட்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. காசியை எப்படிலாம் கூட்டிருக்கிறாங்க, கங்கை மக்கள் என்ன, அதிலிருந்து சிறப்பு என்ன அப்படின்னு போட்டிருக்கு. அதுக்கு அடுத்த பதிவுல அத்தியாயத்தில் பிற சேர்க்கை பிற்சேர்க்கைகள், தமிழகத்தில் இருக்கிற காசித்தலங்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா, சிவகாசி, தென்காசி, அப்புறம் விருத்த காசி, அந்த மாதிரி அஞ்சு காசியை பற்றி எழுதியிருக்கு. சிவகாசி எங்கே இருக்குது, அங்கே இருக்கிற திருத்தலத்தோட தெய்வம் என்ன, விருதுநகர் மாவட்டத்தில் உள்ளது இந்த கோயில், இதை கட்டினது அரிகேச பராக்கிரம பாண்டியன் அப்படின்னு போட்டிருக்கு.
காசியிலிருந்து கொண்டு வரப்பட்ட லிங்கம் நிறுவப்பட்ட இடம்தான் சிவகாசி. அடுத்தது தென்காசி. தென்காசி செண்பக மழப்பொழிலை சுற்றியுள்ள பகுதிகளை ஆட்சி செய்த பராக்கிரம பாண்டியனின் கனவில் சிவபெருமான் தோன்றி பாண்டியர்களின் முன் முன்னோர்கள் வழிபட்ட லிங்கம் செண்பகவனத்தில் உள்ளதாகவும், கோட்டையிலிருந்து ஊர்ந்து செல்லும் எறும்புகளை தொடர்ந்து சென்றால் அங்கு லிங்கத்தை காணலாம் என்றும் அங்கு கோயில் கட்டுமாறு கூறினார். அதனை ஏற்று பராக்கிரம பாண்டிய மன்னன் தன் முன்னோர்கள் வழிபட்ட லிங்கத்துக்காக கட்டப்பட்டதுதான் தென்காசி கோபுரம். அதுக்காகத்தான் தென்காசியின் பேர். அதுக்கப்புறம் மூணாவது இடம் வந்து விருத்தகாசி. இது பழமழை என்றும் அழைக்கப்பெறும் இத்தலம் வந்து எங்கே இருக்குன்னா கடலூர் மாவட்டத்தில் உள்ளது. இது வந்து காசிக்கு நிகரான ஸ்தலம். அடுத்து திருபுவனம் சிவகங்கை மால மாவட்டத்தில் வைகை ஆற்றின் தென்கரையில் உள்ளது. காசிக்கு வீசம் கூட அப்படின்னு சொல்கிறது இது வந்து புஷ்பவன காசி. அப்புறம் அடுத்து நம்ம காசிக்கு நிகராக சொல்கிறது காசியை சொல்கிறது கடம்பர் கோயில். காசிக்கு நிகரான இக்கோயில் கரூர் மாவட்டம் குளித்தலையில் உள்ளது. இது வடக்கு நோக்கின ஸ்தலம், தட்சிண காசி. அதுக்கப்புறம் காசி நாட்டுக்கோட்டை சத்திரம். இங்கே நம்ம இந்த நாட்டுக்கோட்டை ந நகரத்தார் சமூகத்தவங்க சத்திரம் கட்டி அதை வந்து மக்களுக்கு பயன்பாட்டுக்கு பயன்படுத்துறதுக்கு விட்டுருக்குறாங்க. அதுக்கப்புறம் குமரகுருபரர் அவங்க பாடல் எழுதியிருக்கிறாங்க. கேதார் காட் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. ஸ்ரீ குமாரசுவாமி மடம் காசியில் இருக்குது. சரபோஜி மன்னர் அவர்கள் வந்து காசிக்கு அவங்க பண்ணின பங்களிப்பு. மணிகர்ணகேஸ்வரர் திருக்கோயில்னு ஒன்று இருக்குது. பாரதியார் அவர்கள் வாழ்ந்த இடம் சிவமடம் வாரணாசி. அங்கே பாரதியார் அவர்கள் தங்கியிருக்கிற ஃபோட்டோங்கள்லாம் இருக்குது. அது போக மைய நூல்களோட ஒரிஜினல் பதிப்பகத்தோட விளக்கங்களும் அத்தனை புகைப்படங்களும் போட்டிருக்காங்க. காசி கலம்பகம்னு ஒரு புத்தகம் பார்த்தோம் இல்லையா, அதை குமரகுருபர சுவாமிகள் எழுதினார். எந்த வருஷம் எழுதினாங்க. அதுக்கப்புறம் தலையாத்திரை பொருவிதி அப்படிங்கிற புஸ்தகம், அப்புறம் காசி ரகசியம், இந்த மாதிரி புஸ்தகத்தை பார்த்து தான் இந்த புஸ்தகத்தை இணைத்திருக்கிறாங்க. இதுலேருந்து படித்து காசி காண்டம் அப்படிங்கிற புஸ்தகம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு, காசி யாத்ரா தீபம் அப்படிங்கிற புத்தகம், அப்புறம் காசி மகாத்மிகம் ஆய பத்தொம்போது சைஃபர் ஆறு, காசி யாத்திரை நைன்டீன் ஜீரோ சிக்ஸ், கனகராச ஐயர் இயற்றிய காசி விஸ்வநாத சதகம். இந்த மாதிரியான தகவல்கள் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஓரு பக்கம் இந்த பதிப்பகத்தில் இருக்குது. இந்த பிடிஎஃப்பை நம்மளுக்கு படிக்க கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி நைட்டு நீங்கள் இதை ஒரு தடவை கோத்ரூ பண்ணினீங்கன்னா நாளைக்கு காலையில் ரெண்டாந்தேதி பிப்ரவரி அன்னைக்கு நம்மளுக்கு கொடுக்குற அந்த வினாடி வினா பதிவில் இந்த காசினா என்ன, காசிக்கும் தமிழர்களுக்கும் உள்ள பண்பாடு என்ன, இந்த காசி தமிழ் சங்கமத்தை எப்போது நமது மாண்புமிகு பாரத பிரதமர் எந்த நோக்கத்தின் அடிப்படையிலும் எப்படி ஒரு பண்பாட்டை கா அடுத்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காகவும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு பண்ணின இந்திய அரசாங்கத்தின் கல்வி அமைச்சகத்தை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது நம்மளுக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு சிவபக்தருக்கும் இயல்பாகவே நம்ம நம்மளுடைய தமிழகத்தில் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பகுதி தான். ஸோ இதில் இருக்கிறதுல நம்ம எல்லாத்தையும் நல்லா பார்த்துருக்கோம். தமிழில் சொல்லப்பட்ட வார்த்தைகள், பழமொழிகள், அதுக்கப்புறம் தமிழில் மையமாக வச்ச நூல்கள், அதை எழுதினது யார், அதோட வருஷம், அதுக்கப்புறம் இதில் தமிழகத்தில் இருக்கிற அஞ்சு காசியோட ஸ்தலங்களோட பேர், அது எங்கே இருக்குது, காசியோட சிறப்பு அம்சம், காசிக்கு எப்படி போய் சுவாமி தரிசனம் பண்ணுறது, சேது மாதவ பிந்து மாதவ வேணுமானவன் எப்படி லிங்கங்கள் பிடிக்கிறது, எப்படி இந்த காசி யாத்திரையில் நம்மளுடைய வேண்டுதலை பூர்த்தி பண்ணிக்கிறது, அப்படி பூர்த்தி பண்ணுறதுனால நம்முடைய தலைமுறை தலைமுறையாக நம்ம குழந்தைகள் எவ்வளவு வம்சம் எவ்வளவு நல்லா இருக்கும், லோகம் எவ்வளவு சேமமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றின பதிவுகள் இதில் போட்டிருக்கிறாங்க. இந்த பதிவை படித்து நாளைக்கு நீங்கள் எல்லாருமே நல்லபடியாக பரீட்சை எழுதி அந்த காசி விஸ்வநாதரனோட அனுகிரகத்தோட நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக ஒற்றுமையாக போய் தரிசனம் பண்ணி நீங்களும் உங்கள் இல்லத்தாரும் இந்தியா தேசியம் முழுவதும் எல்லோரும் நலமும் வளமும் பெற்று வாழ காசி விஸ்வநாதரை வணங்கி வேண்டி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். ஆல் the very best. வாழ்த்துக்கள்.